மேலரங்கிய மஜித் அவர்களுக்கு முன்னாடி போட்டு போராட்டம் சொல்லப்படி. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களது சார்பாக
மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
ஆபத்ரானப்பட்டி பசுமைக்கு பாலாவரது முனிகாலை.
பாசத்திற்குரிய அன்பான தமிழ்நாடு பயிற்சி மையத்தினுடைய நிறுவன தலைவர் அன்பன் முடக்காத்தன் மணி அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே 14வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
ஆபத்தாரணம்பட்டி பசுமேலி பாலாவரது முனிகாலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக எஸ்டி பயில AR boys நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Velu Ambalam GM தனித்தம்பரம் ஒப்பவீடு அன்பன் அருணம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடி கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க வீரர்கள் காலை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
கை தட்டுங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மதுரை மாவட்டம் அலங்கை மாவீரன் கோபி நினைவாக எஸ்டி பயலுக AR boys வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே நம்பர் 11 இங்க வாங்க. அண்ணே மத்தவங்க போயிருங்க.
வீரர்கள் ஆரவாரம் பண்ணக்கூடாது, வாங்க கிட்ட வாங்க. முத்து முத்து.